நீங்கள் மீண்டு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல நிறைய மக்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே முயற்சி செய்யுங்கள். உங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம் இரண்டு தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு இதை நீங்கள் கட்டணம் கட்டிட்டு கார்ல நீங்க ஏதாவது ஒரு மூலையில் வச்சுட்டு வாகனங்கள் ஓட்டணும். காலையிலிருந்து ஒரு முறை தொட்டு கும்பிட்டு வண்டி எடுத்தீங்கன்னா போகக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். நீங்கள் எதிர்பார்க்காத படங்கள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு வகையான முயற்சிதான். வாகனத்தை வைத்து சம்பாதிக்கக்கூடிய சில மக்களுக்கான ஒரு அரிய பொருள் இந்த பொருள். இது ஒரு வகையான முயற்சி தான். ட்ரை பண்ணுங்க. சில பேருக்கு வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு லேட்டா வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு வெற்றியை கொடுக்கல. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான். 5 பேருக்கு மட்டும் வாய்ப்பு. அந்த 5 பேர்ல உங்க பேர் இருந்தா நீங்க கான்டாக்ட் பண்ணுவீங்க. வாகன வாஸ்து முடிச்சு கேளுங்க. வாகனத்தை வைப்பு சம்பாதிக்கும் மக்கள் நாங்க கொடுக்கக்கூடிய ஒரு வாஸ்து பொம்மை ஒரு முடிச்சு உங்க வாகனத்தில் வைத்தால் பணம் கொட்டுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இது ஆந்திராவிலிருந்து கிடைக்கக்கூடிய சில பொருட்கள். இதை நீங்கள் வைக்கும் பொழுது பொருளாதார பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல நிறைய மக்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே முயற்சி செய்யுங்கள். உங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம் இரண்டு தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு இதை நீங்கள் கட்டணம் கட்டிட்டு கார்ல நீங்க ஏதாவது ஒரு மூலையில் வச்சுட்டு வாகனங்கள் ஓட்டணும். காலையிலிருந்து ஒரு முறை தொட்டு கும்பிட்டு வண்டி எடுத்தீங்கன்னா போகக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். நீங்கள் எதிர்பார்க்காத படங்கள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு வகையான முயற்சிதான். வாகனத்தை வைத்து சம்பாதிக்கக்கூடிய சில மக்களுக்கான ஒரு அரிய பொருள் இந்த பொருள். இது ஒரு வகையான முயற்சி தான். ட்ரை பண்ணுங்க. சில பேருக்கு வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு லேட்டா வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு வெற்றியை கொடுக்கல. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான். 5 பேருக்கு மட்டும் வாய்ப்பு. அந்த 5 பேர்ல உங்க பேர் இருந்தா நீங்க கான்டாக்ட் பண்ணுவீங்க. வாகன வாஸ்து முடிச்சு கேளுங்க. வாகனத்தை வைப்பு சம்பாதிக்கும் மக்கள் நாங்க கொடுக்கக்கூடிய ஒரு வாஸ்து பொம்மை ஒரு முடிச்சு உங்க வாகனத்தில் வைத்தால் பணம் கொட்டுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இது ஆந்திராவிலிருந்து கிடைக்கக்கூடிய சில பொருட்கள். இதை நீங்கள் வைக்கும் பொழுது பொருளாதார பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல நிறைய மக்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே முயற்சி செய்யுங்கள். உங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம் இரண்டு தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு இதை நீங்கள் கட்டணம் கட்டிட்டு கார்ல நீங்க ஏதாவது ஒரு மூலையில் வச்சுட்டு வாகனங்கள் ஓட்டணும். காலையிலிருந்து ஒரு முறை தொட்டு கும்பிட்டு வண்டி எடுத்தீங்கன்னா போகக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். நீங்கள் எதிர்பார்க்காத படங்கள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு வகையான முயற்சிதான். வாகனத்தை வைத்து சம்பாதிக்கக்கூடிய சில மக்களுக்கான ஒரு அரிய பொருள் இந்த பொருள். இது ஒரு வகையான முயற்சி தான். ட்ரை பண்ணுங்க. சில பேருக்கு வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு லேட்டா வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு வெற்றியை கொடுக்கல. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான். 5 பேருக்கு மட்டும் வாய்ப்பு. அந்த 5 பேர்ல உங்க பேர் இருந்தா நீங்க கான்டாக்ட் பண்ணுவீங்க. வாகன வாஸ்து முடிச்சு கேளுங்க.
வாகனத்தை வைப்பு சம்பாதிக்கும் மக்கள் நாங்க கொடுக்கக்கூடிய ஒரு வாஸ்து பொம்மை ஒரு முடிச்சு உங்க வாகனத்தில் வைத்தால் பணம் கொட்டுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இது ஆந்திராவிலிருந்து கிடைக்கக்கூடிய சில பொருட்கள். இதை நீங்கள் வைக்கும் பொழுது பொருளாதார பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல நிறைய மக்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே முயற்சி செய்யுங்கள். உங்க குலதெய்வம் இஷ்ட தெய்வம் இரண்டு தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு இதை நீங்கள் கட்டணம் கட்டிட்டு கார்ல நீங்க ஏதாவது ஒரு மூலையில் வச்சுட்டு வாகனங்கள் ஓட்டணும். காலையிலிருந்து ஒரு முறை தொட்டு கும்பிட்டு வண்டி எடுத்தீங்கன்னா போகக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். நீங்கள் எதிர்பார்க்காத படங்கள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு வகையான முயற்சிதான். வாகனத்தை வைத்து சம்பாதிக்கக்கூடிய சில மக்களுக்கான ஒரு அரிய பொருள் இந்த பொருள். இது ஒரு வகையான முயற்சி தான். ட்ரை பண்ணுங்க. சில பேருக்கு வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு லேட்டா வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு வெற்றியை கொடுக்கல. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான். 5 பேருக்கு மட்டும் வாய்ப்பு. அந்த 5 பேர்ல உங்க பேர் இருந்தா நீங்க கான்டாக்ட் பண்ணுவீங்க. வாகன வாஸ்து முடிச்சு கேளுங்க. வாகனத்தை வைப்பு சம்பாதிக்கும் மக்கள் நாங்க கொடுக்கக்கூடிய ஒரு வாஸ்து பொம்மை ஒரு முடிச்சு உங்க வாகனத்தில் வைத்தால் பணம் கொட்டுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இது ஆந்திராவிலிருந்து கிடைக்கக்கூடிய சில பொருட்கள். இதை நீங்கள் வைக்கும் பொழுது பொருளாதார பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல நிறைய மக்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே முயற்சி செய்யுங்கள். உங்க குலதெய்வம் இஷ்ட தெய்வம் இரண்டு தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு இதை நீங்கள் கட்டணம் கட்டிட்டு கார்ல நீங்க ஏதாவது ஒரு மூலையில் வச்சுட்டு வாகனங்கள் ஓட்டணும். காலையிலிருந்து ஒரு முறை தொட்டு கும்பிட்டு வண்டி எடுத்தீங்கன்னா போகக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். நீங்கள் எதிர்பார்க்காத படங்கள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு வகையான முயற்சிதான். வாகனத்தை வைத்து சம்பாதிக்கக்கூடிய சில மக்களுக்கான ஒரு அரிய பொருள் இந்த பொருள். இது ஒரு வகையான முயற்சி தான். ட்ரை பண்ணுங்க. சில பேருக்கு வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு லேட்டா வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு வெற்றியை கொடுக்கல. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான். 5 பேருக்கு மட்டும் வாய்ப்பு. அந்த 5 பேர்ல உங்க பேர் இருந்தா நீங்க கான்டாக்ட் பண்ணுவீங்க. வாகன வாஸ்து முடிச்சு கேளுங்க. வாகனத்தை வைப்பு சம்பாதிக்கும் மக்கள் நாங்க கொடுக்கக்கூடிய ஒரு வாஸ்து பொம்மை ஒரு முடிச்சு உங்க வாகனத்தில் வைத்தால் பணம் கொட்டுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இது ஆந்திராவிலிருந்து கிடைக்கக்கூடிய சில பொருட்கள். இதை நீங்கள் வைக்கும் பொழுது பொருளாதார பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல நிறைய மக்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே முயற்சி செய்யுங்கள். உங்க குலதெய்வம் இஷ்ட தெய்வம் இரண்டு தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு இதை நீங்கள் கட்டணம் கட்டிட்டு கார்ல நீங்க ஏதாவது ஒரு மூலையில் வச்சுட்டு வாகனங்கள் ஓட்டணும். காலையிலிருந்து ஒரு முறை தொட்டு கும்பிட்டு வண்டி எடுத்தீங்கன்னா போகக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். நீங்கள் எதிர்பார்க்காத படங்கள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு வகையான முயற்சிதான். வாகனத்தை வைத்து சம்பாதிக்கக்கூடிய சில மக்களுக்கான ஒரு அரிய பொருள் இந்த பொருள். இது ஒரு வகையான முயற்சி தான். ட்ரை பண்ணுங்க. சில பேருக்கு வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு லேட்டா வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு வெற்றியை கொடுக்கல. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான். 5 பேருக்கு மட்டும் வாய்ப்பு. அந்த 5 பேர்ல உங்க பேர் இருந்தா நீங்க கான்டாக்ட் பண்ணுவீங்க. வாகன வாஸ்து முடிச்சு கேளுங்க.
வாகனத்தை வைப்பு சம்பாதிக்கும் மக்கள் நாங்க கொடுக்கக்கூடிய ஒரு வாஸ்து பொம்மை ஒரு முடிச்சு உங்க வாகனத்தில் வைத்தால் பணம் கொட்டுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இது ஆந்திராவிலிருந்து கிடைக்கக்கூடிய சில பொருட்கள். இதை நீங்கள் வைக்கும் பொழுது பொருளாதார பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல நிறைய மக்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே முயற்சி செய்யுங்கள். உங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம் இரண்டு தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு இதை நீங்கள் கட்டணம் கட்டிட்டு கார்ல நீங்க ஏதாவது ஒரு மூலையில் வச்சுட்டு வாகனங்கள் ஓட்டணும். காலையிலிருந்து ஒரு முறை தொட்டு கும்பிட்டு வண்டி எடுத்தீங்கன்னா போகக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். நீங்கள் எதிர்பார்க்காத படங்கள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு வகையான முயற்சிதான். வாகனத்தை வைத்து சம்பாதிக்கக்கூடிய சில மக்களுக்கான ஒரு அரிய பொருள் இந்த பொருள். இது ஒரு வகையான முயற்சி தான். ட்ரை பண்ணுங்க. சில பேருக்கு வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு லேட்டா வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு வெற்றியை கொடுக்கல. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான். 5 பேருக்கு மட்டும் வாய்ப்பு. அந்த 5 பேர்ல உங்க பேர் இருந்தா நீங்க கான்டாக்ட் பண்ணுவீங்க. வாகன வாஸ்து முடிச்சு கேளுங்க. வாகனத்தை வைப்பு சம்பாதிக்கும் மக்கள் நாங்க கொடுக்கக்கூடிய ஒரு வாஸ்து பொம்மை ஒரு முடிச்சு உங்க வாகனத்தில் வைத்தால் பணம் கொட்டுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இது ஆந்திராவிலிருந்து கிடைக்கக்கூடிய சில பொருட்கள். இதை நீங்கள் வைக்கும் பொழுது பொருளாதார பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல நிறைய மக்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே முயற்சி செய்யுங்கள். உங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம் இரண்டு தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு இதை நீங்கள் கட்டணம் கட்டிட்டு கார்ல நீங்க ஏதாவது ஒரு மூலையில் வச்சுட்டு வாகனங்கள் ஓட்டணும். காலையிலிருந்து ஒரு முறை தொட்டு கும்பிட்டு வண்டி எடுத்தீங்கன்னா போகக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். நீங்கள் எதிர்பார்க்காத படங்கள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு வகையான முயற்சிதான். வாகனத்தை வைத்து சம்பாதிக்கக்கூடிய சில மக்களுக்கான ஒரு அரிய பொருள் இந்த பொருள். இது ஒரு வகையான முயற்சி தான். ட்ரை பண்ணுங்க. சில பேருக்கு வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு லேட்டா வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு வெற்றியை கொடுக்கல. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான். 5 பேருக்கு மட்டும் வாய்ப்பு. அந்த 5 பேர்ல உங்க பேர் இருந்தா நீங்க கான்டாக்ட் பண்ணுவீங்க. வாகன வாஸ்து முடிச்சு கேளுங்க. வாகனத்தை வைப்பு சம்பாதிக்கும் மக்கள் நாங்க கொடுக்கக்கூடிய ஒரு வாஸ்து பொம்மை ஒரு முடிச்சு உங்க வாகனத்தில் வைத்தால் பணம் கொட்டுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இது ஆந்திராவிலிருந்து கிடைக்கக்கூடிய சில பொருட்கள். இதை நீங்கள் வைக்கும் பொழுது பொருளாதார பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல நிறைய மக்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே முயற்சி செய்யுங்கள். உங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம் இரண்டு தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு இதை நீங்கள் கட்டணம் கட்டிட்டு கார்ல நீங்க ஏதாவது ஒரு மூலையில் வச்சுட்டு வாகனங்கள் ஓட்டணும். காலையிலிருந்து ஒரு முறை தொட்டு கும்பிட்டு வண்டி எடுத்தீங்கன்னா போகக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். நீங்கள் எதிர்பார்க்காத படங்கள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு வகையான முயற்சிதான். வாகனத்தை வைத்து சம்பாதிக்கக்கூடிய சில மக்களுக்கான ஒரு அரிய பொருள் இந்த பொருள். இது ஒரு வகையான முயற்சி தான். ட்ரை பண்ணுங்க. சில பேருக்கு வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு லேட்டா வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு வெற்றியை கொடுக்கல. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான். 5 பேருக்கு மட்டும் வாய்ப்பு. அந்த 5 பேர்ல உங்க பேர் இருந்தா நீங்க கான்டாக்ட் பண்ணுவீங்க. வாகன வாஸ்து முடிச்சு கேளுங்க.
வாகனத்தை வைப்பு சம்பாதிக்கும் மக்கள் நாங்க கொடுக்கக்கூடிய ஒரு வாஸ்து பொம்மை ஒரு முடிச்சு உங்க வாகனத்தில் வைத்தால் பணம் கொட்டுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இது ஆந்திராவிலிருந்து கிடைக்கக்கூடிய சில பொருட்கள். இதை நீங்கள் வைக்கும் பொழுது பொருளாதார பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல நிறைய மக்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே முயற்சி செய்யுங்கள். உங்க குலதெய்வம் இஷ்ட தெய்வம் இரண்டு தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு இதை நீங்கள் கட்டணம் கட்டிட்டு கார்ல நீங்க ஏதாவது ஒரு மூலையில் வச்சுட்டு வாகனங்கள் ஓட்டணும். காலையிலிருந்து ஒரு முறை தொட்டு கும்பிட்டு வண்டி எடுத்தீங்கன்னா போகக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். நீங்கள் எதிர்பார்க்காத படங்கள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு வகையான முயற்சிதான். வாகனத்தை வைத்து சம்பாதிக்கக்கூடிய சில மக்களுக்கான ஒரு அரிய பொருள் இந்த பொருள். இது ஒரு வகையான முயற்சி தான். ட்ரை பண்ணுங்க. சில பேருக்கு வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு லேட்டா வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு வெற்றியை கொடுக்கல. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான். 5 பேருக்கு மட்டும் வாய்ப்பு. அந்த 5 பேர்ல உங்க பேர் இருந்தா நீங்க கான்டாக்ட் பண்ணுவீங்க. வாகன வாஸ்து முடிச்சு கேளுங்க. வாகனத்தை வைப்பு சம்பாதிக்கும் மக்கள் நாங்க கொடுக்கக்கூடிய ஒரு வாஸ்து பொம்மை ஒரு முடிச்சு உங்க வாகனத்தில் வைத்தால் பணம் கொட்டுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இது ஆந்திராவிலிருந்து கிடைக்கக்கூடிய சில பொருட்கள். இதை நீங்கள் வைக்கும் பொழுது பொருளாதார பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல நிறைய மக்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே முயற்சி செய்யுங்கள். உங்க குலதெய்வம் இஷ்ட தெய்வம் இரண்டு தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு இதை நீங்கள் கட்டணம் கட்டிட்டு கார்ல நீங்க ஏதாவது ஒரு மூலையில் வச்சுட்டு வாகனங்கள் ஓட்டணும். காலையிலிருந்து ஒரு முறை தொட்டு கும்பிட்டு வண்டி எடுத்தீங்கன்னா போகக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். நீங்கள் எதிர்பார்க்காத படங்கள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு வகையான முயற்சிதான். வாகனத்தை வைத்து சம்பாதிக்கக்கூடிய சில மக்களுக்கான ஒரு அரிய பொருள் இந்த பொருள். இது ஒரு வகையான முயற்சி தான். ட்ரை பண்ணுங்க. சில பேருக்கு வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு லேட்டா வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு வெற்றியை கொடுக்கல. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான். 5 பேருக்கு மட்டும் வாய்ப்பு. அந்த 5 பேர்ல உங்க பேர் இருந்தா நீங்க கான்டாக்ட் பண்ணுவீங்க. வாகன வாஸ்து முடிச்சு கேளுங்க. வாகனத்தை வைப்பு சம்பாதிக்கும் மக்கள் நாங்க கொடுக்கக்கூடிய ஒரு வாஸ்து பொம்மை ஒரு முடிச்சு உங்க வாகனத்தில் வைத்தால் பணம் கொட்டுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இது ஆந்திராவிலிருந்து கிடைக்கக்கூடிய சில பொருட்கள். இதை நீங்கள் வைக்கும் பொழுது பொருளாதார பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல நிறைய மக்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே முயற்சி செய்யுங்கள். உங்க குலதெய்வம் இஷ்ட தெய்வம் இரண்டு தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு இதை நீங்கள் கட்டணம் கட்டிட்டு கார்ல நீங்க ஏதாவது ஒரு மூலையில் வச்சுட்டு வாகனங்கள் ஓட்டணும். காலையிலிருந்து ஒரு முறை தொட்டு கும்பிட்டு வண்டி எடுத்தீங்கன்னா போகக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். நீங்கள் எதிர்பார்க்காத படங்கள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு வகையான முயற்சிதான். வாகனத்தை வைத்து சம்பாதிக்கக்கூடிய சில மக்களுக்கான ஒரு அரிய பொருள் இந்த பொருள். இது ஒரு வகையான முயற்சி தான். ட்ரை பண்ணுங்க. சில பேருக்கு வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு லேட்டா வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு வெற்றியை கொடுக்கல. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான். 5 பேருக்கு மட்டும் வாய்ப்பு. அந்த 5 பேர்ல உங்க பேர் இருந்தா நீங்க கான்டாக்ட் பண்ணுவீங்க. வாகன வாஸ்து முடிச்சு கேளுங்க.
வாகனத்தை வைப்பு சம்பாதிக்கும் மக்கள் நாங்க கொடுக்கக்கூடிய ஒரு வாஸ்து பொம்மை ஒரு முடிச்சு உங்க வாகனத்தில் வைத்தால் பணம் கொட்டுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இது ஆந்திராவிலிருந்து கிடைக்கக்கூடிய சில பொருட்கள். இதை நீங்கள் வைக்கும் பொழுது பொருளாதார பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல நிறைய மக்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே முயற்சி செய்யுங்கள். உங்க குலதெய்வம் இஷ்ட தெய்வம் இரண்டு தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு இதை நீங்கள் கட்டணம் கட்டிட்டு கார்ல நீங்க ஏதாவது ஒரு மூலையில் வச்சுட்டு வாகனங்கள் ஓட்டணும். காலையிலிருந்து ஒரு முறை தொட்டு கும்பிட்டு வண்டி எடுத்தீங்கன்னா போகக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். நீங்கள் எதிர்பார்க்காத படங்கள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு வகையான முயற்சிதான். வாகனத்தை வைத்து சம்பாதிக்கக்கூடிய சில மக்களுக்கான ஒரு அரிய பொருள் இந்த பொருள். இது ஒரு வகையான முயற்சி தான். ட்ரை பண்ணுங்க. சில பேருக்கு வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு லேட்டா வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு வெற்றியை கொடுக்கல. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான். 5 பேருக்கு மட்டும் வாய்ப்பு. அந்த 5 பேர்ல உங்க பேர் இருந்தா நீங்க கான்டாக்ட் பண்ணுவீங்க. வாகன வாஸ்து முடிச்சு கேளுங்க. வாகனத்தை வைப்பு சம்பாதிக்கும் மக்கள் நாங்க கொடுக்கக்கூடிய ஒரு வாஸ்து பொம்மை ஒரு முடிச்சு உங்க வாகனத்தில் வைத்தால் பணம் கொட்டுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இது ஆந்திராவிலிருந்து கிடைக்கக்கூடிய சில பொருட்கள். இதை நீங்கள் வைக்கும் பொழுது பொருளாதார பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல நிறைய மக்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே முயற்சி செய்யுங்கள். உங்க குலதெய்வம் இஷ்ட தெய்வம் இரண்டு தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு இதை நீங்கள் கட்டணம் கட்டிட்டு கார்ல நீங்க ஏதாவது ஒரு மூலையில் வச்சுட்டு வாகனங்கள் ஓட்டணும். காலையிலிருந்து ஒரு முறை தொட்டு கும்பிட்டு வண்டி எடுத்தீங்கன்னா போகக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். நீங்கள் எதிர்பார்க்காத படங்கள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு வகையான முயற்சிதான். வாகனத்தை வைத்து சம்பாதிக்கக்கூடிய சில மக்களுக்கான ஒரு அரிய பொருள் இந்த பொருள். இது ஒரு வகையான முயற்சி தான். ட்ரை பண்ணுங்க. சில பேருக்கு வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு லேட்டா வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு வெற்றியை கொடுக்கல. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான். 5 பேருக்கு மட்டும் வாய்ப்பு. அந்த 5 பேர்ல உங்க பேர் இருந்தா நீங்க கான்டாக்ட் பண்ணுவீங்க. வாகன வாஸ்து முடிச்சு கேளுங்க. வாகனத்தை வைப்பு சம்பாதிக்கும் மக்கள் நாங்க கொடுக்கக்கூடிய ஒரு வாஸ்து பொம்மை ஒரு முடிச்சு உங்க வாகனத்தில் வைத்தால் பணம் கொட்டுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இது ஆந்திராவிலிருந்து கிடைக்கக்கூடிய சில பொருட்கள். இதை நீங்கள் வைக்கும் பொழுது பொருளாதார பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல நிறைய மக்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே முயற்சி செய்யுங்கள். உங்க குலதெய்வம் இஷ்ட தெய்வம் இரண்டு தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு இதை நீங்கள் கட்டணம் கட்டிட்டு கார்ல நீங்க ஏதாவது ஒரு மூலையில் வச்சுட்டு வாகனங்கள் ஓட்டணும். காலையிலிருந்து ஒரு முறை தொட்டு கும்பிட்டு வண்டி எடுத்தீங்கன்னா போகக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். நீங்கள் எதிர்பார்க்காத படங்கள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு வகையான முயற்சிதான். வாகனத்தை வைத்து சம்பாதிக்கக்கூடிய சில மக்களுக்கான ஒரு அரிய பொருள் இந்த பொருள். இது ஒரு வகையான முயற்சி தான். ட்ரை பண்ணுங்க. சில பேருக்கு வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு லேட்டா வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு வெற்றியை கொடுக்கல. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான். 5 பேருக்கு மட்டும் வாய்ப்பு. அந்த 5 பேர்ல உங்க பேர் இருந்தா நீங்க கான்டாக்ட் பண்ணுவீங்க. வாகன வாஸ்து முடிச்சு கேளுங்க.
வாகனத்தை வைப்பு சம்பாதிக்கும் மக்கள் நாங்க கொடுக்கக்கூடிய ஒரு வாஸ்து பொம்மை ஒரு முடிச்சு உங்க வாகனத்தில் வைத்தால் பணம் கொட்டுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இது ஆந்திராவிலிருந்து கிடைக்கக்கூடிய சில பொருட்கள். இதை நீங்கள் வைக்கும் பொழுது பொருளாதார பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல நிறைய மக்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே முயற்சி செய்யுங்கள். உங்க குலதெய்வம் இஷ்ட தெய்வம் இரண்டு தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு இதை நீங்கள் கட்டணம் கட்டிட்டு கார்ல நீங்க ஏதாவது ஒரு மூலையில் வச்சுட்டு வாகனங்கள் ஓட்டணும். காலையிலிருந்து ஒரு முறை தொட்டு கும்பிட்டு வண்டி எடுத்தீங்கன்னா போகக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். நீங்கள் எதிர்பார்க்காத படங்கள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு வகையான முயற்சிதான். வாகனத்தை வைத்து சம்பாதிக்கக்கூடிய சில மக்களுக்கான ஒரு அரிய பொருள் இந்த பொருள். இது ஒரு வகையான முயற்சி தான். ட்ரை பண்ணுங்க. சில பேருக்கு வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு லேட்டா வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு வெற்றியை கொடுக்கல. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான். 5 பேருக்கு மட்டும் வாய்ப்பு. அந்த 5 பேர்ல உங்க பேர் இருந்தா நீங்க கான்டாக்ட் பண்ணுவீங்க. வாகன வாஸ்து முடிச்சு கேளுங்க. வாகனத்தை வைப்பு சம்பாதிக்கும் மக்கள் நாங்க கொடுக்கக்கூடிய ஒரு வாஸ்து பொம்மை ஒரு முடிச்சு உங்க வாகனத்தில் வைத்தால் பணம் கொட்டுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இது ஆந்திராவிலிருந்து கிடைக்கக்கூடிய சில பொருட்கள். இதை நீங்கள் வைக்கும் பொழுது பொருளாதார பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல நிறைய மக்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே முயற்சி செய்யுங்கள். உங்க குலதெய்வம் இஷ்ட தெய்வம் இரண்டு தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு இதை நீங்கள் கட்டணம் கட்டிட்டு கார்ல நீங்க ஏதாவது ஒரு மூலையில் வச்சுட்டு வாகனங்கள் ஓட்டணும். காலையிலிருந்து ஒரு முறை தொட்டு கும்பிட்டு வண்டி எடுத்தீங்கன்னா போகக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். நீங்கள் எதிர்பார்க்காத படங்கள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு வகையான முயற்சிதான். வாகனத்தை வைத்து சம்பாதிக்கக்கூடிய சில மக்களுக்கான ஒரு அரிய பொருள் இந்த பொருள். இது ஒரு வகையான முயற்சி தான். ட்ரை பண்ணுங்க. சில பேருக்கு வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு லேட்டா வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு வெற்றியை கொடுக்கல. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான். 5 பேருக்கு மட்டும் வாய்ப்பு. அந்த 5 பேர்ல உங்க பேர் இருந்தா நீங்க கான்டாக்ட் பண்ணுவீங்க. வாகன வாஸ்து முடிச்சு கேளுங்க. வாகனத்தை வைப்பு சம்பாதிக்கும் மக்கள் நாங்க கொடுக்கக்கூடிய ஒரு வாஸ்து பொம்மை ஒரு முடிச்சு உங்க வாகனத்தில் வைத்தால் பணம் கொட்டுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இது ஆந்திராவிலிருந்து கிடைக்கக்கூடிய சில பொருட்கள். இதை நீங்கள் வைக்கும் பொழுது பொருளாதார பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல நிறைய மக்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே முயற்சி செய்யுங்கள். உங்க குலதெய்வம் இஷ்ட தெய்வம் இரண்டு தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு இதை நீங்கள் கட்டணம் கட்டிட்டு கார்ல நீங்க ஏதாவது ஒரு மூலையில் வச்சுட்டு வாகனங்கள் ஓட்டணும். காலையிலிருந்து ஒரு முறை தொட்டு கும்பிட்டு வண்டி எடுத்தீங்கன்னா போகக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். நீங்கள் எதிர்பார்க்காத படங்கள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு வகையான முயற்சிதான். வாகனத்தை வைத்து சம்பாதிக்கக்கூடிய சில மக்களுக்கான ஒரு அரிய பொருள் இந்த பொருள். இது ஒரு வகையான முயற்சி தான். ட்ரை பண்ணுங்க. சில பேருக்கு வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு லேட்டா வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு வெற்றியை கொடுக்கல. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான். 5 பேருக்கு மட்டும் வாய்ப்பு. அந்த 5 பேர்ல உங்க பேர் இருந்தா நீங்க கான்டாக்ட் பண்ணுவீங்க. வாகன வாஸ்து முடிச்சு கேளுங்க.
வாகனத்தை வைப்பு சம்பாதிக்கும் மக்கள் நாங்க கொடுக்கக்கூடிய ஒரு வாஸ்து பொம்மை ஒரு முடிச்சு உங்க வாகனத்தில் வைத்தால் பணம் கொட்டுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இது ஆந்திராவிலிருந்து கிடைக்கக்கூடிய சில பொருட்கள். இதை நீங்கள் வைக்கும் பொழுது பொருளாதார பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல நிறைய மக்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே முயற்சி செய்யுங்கள். உங்க குலதெய்வம் இஷ்ட தெய்வம் இரண்டு தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு இதை நீங்கள் கட்டணம் கட்டிட்டு கார்ல நீங்க ஏதாவது ஒரு மூலையில் வச்சுட்டு வாகனங்கள் ஓட்டணும். காலையிலிருந்து ஒரு முறை தொட்டு கும்பிட்டு வண்டி எடுத்தீங்கன்னா போகக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். நீங்கள் எதிர்பார்க்காத படங்கள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு வகையான முயற்சிதான். வாகனத்தை வைத்து சம்பாதிக்கக்கூடிய சில மக்களுக்கான ஒரு அரிய பொருள் இந்த பொருள். இது ஒரு வகையான முயற்சி தான். ட்ரை பண்ணுங்க. சில பேருக்கு வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு லேட்டா வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு வெற்றியை கொடுக்கல. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான். 5 பேருக்கு மட்டும் வாய்ப்பு. அந்த 5 பேர்ல உங்க பேர் இருந்தா நீங்க கான்டாக்ட் பண்ணுவீங்க. வாகன வாஸ்து முடிச்சு கேளுங்க. வாகனத்தை வைப்பு சம்பாதிக்கும் மக்கள் நாங்க கொடுக்கக்கூடிய ஒரு வாஸ்து பொம்மை ஒரு முடிச்சு உங்க வாகனத்தில் வைத்தால் பணம் கொட்டுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இது ஆந்திராவிலிருந்து கிடைக்கக்கூடிய சில பொருட்கள். இதை நீங்கள் வைக்கும் பொழுது பொருளாதார பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல நிறைய மக்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே முயற்சி செய்யுங்கள். உங்க குலதெய்வம் இஷ்ட தெய்வம் இரண்டு தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு இதை நீங்கள் கட்டணம் கட்டிட்டு கார்ல நீங்க ஏதாவது ஒரு மூலையில் வச்சுட்டு வாகனங்கள் ஓட்டணும். காலையிலிருந்து ஒரு முறை தொட்டு கும்பிட்டு வண்டி எடுத்தீங்கன்னா போகக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். நீங்கள் எதிர்பார்க்காத படங்கள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு வகையான முயற்சிதான். வாகனத்தை வைத்து சம்பாதிக்கக்கூடிய சில மக்களுக்கான ஒரு அரிய பொருள் இந்த பொருள். இது ஒரு வகையான முயற்சி தான். ட்ரை பண்ணுங்க. சில பேருக்கு வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு லேட்டா வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு வெற்றியை கொடுக்கல. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான். 5 பேருக்கு மட்டும் வாய்ப்பு. அந்த 5 பேர்ல உங்க பேர் இருந்தா நீங்க கான்டாக்ட் பண்ணுவீங்க. வாகன வாஸ்து முடிச்சு கேளுங்க. வாகனத்தை வைப்பு சம்பாதிக்கும் மக்கள் நாங்க கொடுக்கக்கூடிய ஒரு வாஸ்து பொம்மை ஒரு முடிச்சு உங்க வாகனத்தில் வைத்தால் பணம் கொட்டுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இது ஆந்திராவிலிருந்து கிடைக்கக்கூடிய சில பொருட்கள். இதை நீங்கள் வைக்கும் பொழுது பொருளாதார பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல நிறைய மக்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே முயற்சி செய்யுங்கள். உங்க குலதெய்வம் இஷ்ட தெய்வம் இரண்டு தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு இதை நீங்கள் கட்டணம் கட்டிட்டு கார்ல நீங்க ஏதாவது ஒரு மூலையில் வச்சுட்டு வாகனங்கள் ஓட்டணும். காலையிலிருந்து ஒரு முறை தொட்டு கும்பிட்டு வண்டி எடுத்தீங்கன்னா போகக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். நீங்கள் எதிர்பார்க்காத படங்கள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு வகையான முயற்சிதான். வாகனத்தை வைத்து சம்பாதிக்கக்கூடிய சில மக்களுக்கான ஒரு அரிய பொருள் இந்த பொருள். இது ஒரு வகையான முயற்சி தான். ட்ரை பண்ணுங்க. சில பேருக்கு வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு லேட்டா வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு வெற்றியை கொடுக்கல. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான். 5 பேருக்கு மட்டும் வாய்ப்பு. அந்த 5 பேர்ல உங்க பேர் இருந்தா நீங்க கான்டாக்ட் பண்ணுவீங்க. வாகன வாஸ்து முடிச்சு கேளுங்க.
வாகனத்தை வைப்பு சம்பாதிக்கும் மக்கள் நாங்க கொடுக்கக்கூடிய ஒரு வாஸ்து பொம்மை, ஒரு முடிச்சு உங்க வாகனத்தில் வைத்தால் பணம் கொட்டுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இது ஆந்திராவிலிருந்து கிடைக்கக்கூடிய சில பொருட்கள். இதை நீங்கள் வைக்கும் பொழுது பொருளாதார பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல நிறைய மக்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே முயற்சி செய்யுங்கள். உங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம் இரண்டு தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு இதை நீங்கள் கட்டணம் கட்டிட்டு கார்ல நீங்க ஏதாவது ஒரு மூலையில் வச்சுட்டு வாகனங்கள் ஓட்டணும். காலையிலிருந்து ஒரு முறை தொட்டு கும்பிட்டு வண்டி எடுத்தீங்கன்னா போகக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். நீங்கள் எதிர்பார்க்காத படங்கள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு வகையான முயற்சிதான். வாகனத்தை வைத்து சம்பாதிக்கக்கூடிய சில மக்களுக்கான ஒரு அரிய பொருள் இந்த பொருள். இது ஒரு வகையான முயற்சி தான். ட்ரை பண்ணுங்க. சில பேருக்கு வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு லேட்டா வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு வெற்றியை கொடுக்கல. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான். 5 பேருக்கு மட்டும் வாய்ப்பு. அந்த 5 பேர்ல உங்க பேர் இருந்தா நீங்க கான்டாக்ட் பண்ணுவீங்க. வாகன வாஸ்து முடிச்சு கேளுங்க. வாகனத்தை வைப்பு சம்பாதிக்கும் மக்கள் நாங்க கொடுக்கக்கூடிய ஒரு வாஸ்து பொம்மை, ஒரு முடிச்சு உங்க வாகனத்தில் வைத்தால் பணம் கொட்டுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இது ஆந்திராவிலிருந்து கிடைக்கக்கூடிய சில பொருட்கள். இதை நீங்கள் வைக்கும் பொழுது பொருளாதார பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல நிறைய மக்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே முயற்சி செய்யுங்கள். உங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம் இரண்டு தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு இதை நீங்கள் கட்டணம் கட்டிட்டு கார்ல நீங்க ஏதாவது ஒரு மூலையில் வச்சுட்டு வாகனங்கள் ஓட்டணும். காலையிலிருந்து ஒரு முறை தொட்டு கும்பிட்டு வண்டி எடுத்தீங்கன்னா போகக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். நீங்கள் எதிர்பார்க்காத படங்கள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு வகையான முயற்சிதான். வாகனத்தை வைத்து சம்பாதிக்கக்கூடிய சில மக்களுக்கான ஒரு அரிய பொருள் இந்த பொருள். இது ஒரு வகையான முயற்சி தான். ட்ரை பண்ணுங்க. சில பேருக்கு வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு லேட்டா வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு வெற்றியை கொடுக்கல. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான். 5 பேருக்கு மட்டும் வாய்ப்பு. அந்த 5 பேர்ல உங்க பேர் இருந்தா நீங்க கான்டாக்ட் பண்ணுவீங்க. வாகன வாஸ்து முடிச்சு கேளுங்க. வாகனத்தை வைப்பு சம்பாதிக்கும் மக்கள் நாங்க கொடுக்கக்கூடிய ஒரு வாஸ்து பொம்மை, ஒரு முடிச்சு உங்க வாகனத்தில் வைத்தால் பணம் கொட்டுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இது ஆந்திராவிலிருந்து கிடைக்கக்கூடிய சில பொருட்கள். இதை நீங்கள் வைக்கும் பொழுது பொருளாதார பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல நிறைய மக்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே முயற்சி செய்யுங்கள். உங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம் இரண்டு தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு இதை நீங்கள் கட்டணம் கட்டிட்டு கார்ல நீங்க ஏதாவது ஒரு மூலையில் வச்சுட்டு வாகனங்கள் ஓட்டணும். காலையிலிருந்து ஒரு முறை தொட்டு கும்பிட்டு வண்டி எடுத்தீங்கன்னா போகக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். நீங்கள் எதிர்பார்க்காத படங்கள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு வகையான முயற்சிதான். வாகனத்தை வைத்து சம்பாதிக்கக்கூடிய சில மக்களுக்கான ஒரு அரிய பொருள் இந்த பொருள். இது ஒரு வகையான முயற்சி தான். ட்ரை பண்ணுங்க. சில பேருக்கு வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு லேட்டா வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு வெற்றியை கொடுக்கல. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான். 5 பேருக்கு மட்டும் வாய்ப்பு. அந்த 5 பேர்ல உங்க பேர் இருந்தா நீங்க கான்டாக்ட் பண்ணுவீங்க. வாகன வாஸ்து முடிச்சு கேளுங்க.
வாகனத்தை வைப்பு சம்பாதிக்கும் மக்கள் நாங்க கொடுக்கக்கூடிய ஒரு வாஸ்து பொம்மை ஒரு முடிச்சு உங்க வாகனத்தில் வைத்தால் பணம் கொட்டுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இது ஆந்திராவிலிருந்து கிடைக்கக்கூடிய சில பொருட்கள். இதை நீங்கள் வைக்கும் பொழுது பொருளாதார பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல நிறைய மக்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே முயற்சி செய்யுங்கள். உங்க குலதெய்வம் இஷ்ட தெய்வம் இரண்டு தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு இதை நீங்கள் கட்டணம் கட்டிட்டு கார்ல நீங்க ஏதாவது ஒரு மூலையில் வச்சுட்டு வாகனங்கள் ஓட்டணும். காலையிலிருந்து ஒரு முறை தொட்டு கும்பிட்டு வண்டி எடுத்தீங்கன்னா போகக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். நீங்கள் எதிர்பார்க்காத படங்கள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு வகையான முயற்சிதான். வாகனத்தை வைத்து சம்பாதிக்கக்கூடிய சில மக்களுக்கான ஒரு அரிய பொருள் இந்த பொருள். இது ஒரு வகையான முயற்சி தான். ட்ரை பண்ணுங்க. சில பேருக்கு வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு லேட்டா வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு வெற்றியை கொடுக்கல. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான். 5 பேருக்கு மட்டும் வாய்ப்பு. அந்த 5 பேர்ல உங்க பேர் இருந்தா நீங்க கான்டாக்ட் பண்ணுவீங்க. வாகன வாஸ்து முடிச்சு கேளுங்க. வாகனத்தை வைப்பு சம்பாதிக்கும் மக்கள் நாங்க கொடுக்கக்கூடிய ஒரு வாஸ்து பொம்மை ஒரு முடிச்சு உங்க வாகனத்தில் வைத்தால் பணம் கொட்டுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இது ஆந்திராவிலிருந்து கிடைக்கக்கூடிய சில பொருட்கள். இதை நீங்கள் வைக்கும் பொழுது பொருளாதார பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல நிறைய மக்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே முயற்சி செய்யுங்கள். உங்க குலதெய்வம் இஷ்ட தெய்வம் இரண்டு தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு இதை நீங்கள் கட்டணம் கட்டிட்டு கார்ல நீங்க ஏதாவது ஒரு மூலையில் வச்சுட்டு வாகனங்கள் ஓட்டணும். காலையிலிருந்து ஒரு முறை தொட்டு கும்பிட்டு வண்டி எடுத்தீங்கன்னா போகக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். நீங்கள் எதிர்பார்க்காத படங்கள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு வகையான முயற்சிதான். வாகனத்தை வைத்து சம்பாதிக்கக்கூடிய சில மக்களுக்கான ஒரு அரிய பொருள் இந்த பொருள். இது ஒரு வகையான முயற்சி தான். ட்ரை பண்ணுங்க. சில பேருக்கு வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு லேட்டா வெற்றியை கொடுத்திருக்கு, சில பேருக்கு வெற்றியை கொடுக்கல. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான். 5 பேருக்கு மட்டும் வாய்ப்பு. அந்த 5 பேர்ல உங்க பேர் இருந்தா நீங்க கான்டாக்ட் பண்ணுவீங்க. வாகன வாஸ்து முடிச்சு கேளுங்க. வாகனத்தை வைப்பு சம்பாதிக்கும் மக்கள் நாங்க கொடுக்கக்கூடிய ஒரு வாஸ்து பொம்மை ஒரு முடிச்சு உங்க வாகனத்தில் வைத்தால் பணம் கொட்டுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இது ஆந்திராவிலிருந்து கிடைக்கக்கூடிய சில பொருட்கள். இதை நீங்கள் வைக்கும் பொழுது பொருளாதார பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல நிறைய மக்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே முயற்சி செய்யுங்கள். உங்க குலதெய்வம் இஷ்ட தெய்வம் இரண்டு தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு இதை நீங்கள் கட்டணம் கட்டிட்டு கார்ல.